Hi friends, welcome to MANTRA channel. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமலை திருப்பதியில் ஒரு நாள் உணவை வந்து நம்ம அன்னதானமாக கொடுக்க முடியும். அப்படி அன்னதானம் கொடுக்கறதுக்கு நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். thirupathi ஏழுமலையான் கோவிலில் அன்னதானம் செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்து விருப்பப்படுவாங்க. ஆனால் வந்து சில பேருக்கு வந்து அது கிடைக்காம போகும், சில பேர் வந்து கொடுப்பாங்க. ஆனால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்கிறேன். thirupathi ஏழுமலையான நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வந்து தரிசிக்கிறாங்க. இதே பிரம்மோற்சவம் பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கான பேர் வந்து திருப்பதிக்கு வருகை தருவாங்க. திருப்பதிக்கு வர 3 வழிகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து இலவச தரிசனம், இரண்டாவது வந்து நடைபாதை தரிசனம் அப்படிங்கிற திவ்ய தரிசனம், மூணாவது வந்துட்டு 300 ரூபா விரைவு தரிசனம். இந்த 300 ரூபா விரைவு தரிசனத்திற்கு 3 மாதங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு முன்பதிவு செய்யணும். இது இல்லாமல் சில உற்சவங்களின் போது ஏழுமலையானை வந்து நம்ம தரிசிக்கலாம். ஏழுமலையான் கோயிலுக்கு வந்துவிட்டால் எல்லோரும் வயிறார இலவச உணவை வந்து சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். அந்த வகையில் அனைத்து பக்தர்களுக்கும் சுட சுட உணவு பரிமாறப்படுது. இதற்காக லைனில் காத்திருந்து உணவு உட்கொள்ள வேண்டும். 1990களில் அன்னதானத்திற்கான டோக்கனு வெங்கடாஜலபதியை பார்த்துவிட்டு சுற்றி வரும் பிரகாரத்திலேயே வந்து கொடுத்தாங்க. தற்போது எந்த டோக்கனும் இல்லாமல் நேரடியாக போய் வரிசையில் நின்றாலே சுட சுட சாப்பாடு வந்து கிடைக்கும். சாம்பார், ரசம், மோர், ஒரு பொரியல், துவையல், அப்பளம், இனிப்பு என அறுசுவை உணவும் வந்து இங்கே கிடைக்கிது. காசு கொடுத்தால் கூட இத்தனை ருசியாக வந்து கிடைக்காது. எனவே திருப்பதிக்கு செல்லும் பக்தர்கள் உணவுக்காக ஒரு தொகையை வந்து செலவு செய்வதை விட்டு இதுபோல் அன்னதானம் வந்து சாப்பிட விட்டலாம். ஒரு சில தங்கும் இடங்களின் அருகே வந்து காலை 11 மணிக்கு வந்து உணவே வந்து டிஃபன் போல் வழங்கப்படுது. அது எங்கே என வந்து பார்க்கலாம். இரவு நேரத்திலும் இதையே சாப்பிட்டு விட்டு ஊரை பார்க்க நடையை கட்ட வேண்டியது. இது போல் அன்னதானத்திற்கான நன்கொடைகளும் வந்து பெறாங்க. திருமலையில் உள்ள தரிகொண்டா வெங்கமாம்பா நித்யான பிரசாத கேந்திரா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது மூலம் வந்துட்டு 60,000 முதல் 70,000 பேருக்கு வந்து அரிசி வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இது மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாப்பா அன்னப்பிரசாத கட்டடத்துடன் கூடிய பழைய அன்னதான வளாகம் வந்து BAC 2ல் வந்து அன்னப்பிரசாத விநியோகம் வந்து நடைபெறுது. அதுபோல் ரம்பாஷ் கிச்சா பேருந்து நிலையம், மத்திய விசாரணை அலுவலகம், BAC 1 ஆகிய இடங்களில் உணவு கவுண்டர்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. திருமலைக்கு வரும் பக்தர்கள் வந்து பட்டினி கிடக்கக்கூடாது என்பதற்காகவே இத்தனை அன்னதான கூடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. பலர் அன்னதானத்தில் பங்கேற்க அப்படி திருமலையில் ஒரு நாள் அன்னதானம் செய்ய எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருமலை பக்தருக்கு ஒரு நாள் அன்னதானம் வழங்க சுமார் 38 லட்சம் ரூபாய் வந்து செலவாகும் அப்படிங்கிறாங்க. காலை உணவுக்கு 8 லட்சமும், மதிய உணவுக்கு ரூபாய் 15 லட்சமும், இரவு உணவுக்கு ரூபாய் 15 லட்சம் என மொத்தம் 38 லட்சம் வந்து தேவைப்படுது. அதாவது ஒரு நாளுக்கு 38 லட்சம் வந்து அங்கே உணவு வந்து கொடுக்குறாங்க.
இந்த ஒரு நாள் தொகையை திருமலை thirupathi தேவஸ்தானத்தில் கொடுத்தால் உங்கள் பெயர் காட்சி பலகையில் இடம்பெறும். அன்னதானத்தில் பணம் செலுத்தி பக்தர்கள் தாங்களாகவே அன்னதானத்தை வந்து பரிமாறவும் செய்வாங்க. திருப்பதியில் அன்னதானத்திற்கான செலவு வந்து ஒரு 10 லட்சமாக இருந்தது. விலைவாசி உயர்ந்ததால் அந்த அன்னதானத்திற்கான பணம் தற்போது உயர்த்திருக்காங்க. அண்மையில் சந்திரபாபு நாயுடுவின் பேரனும் நாரா லோகேஷ் நாயுடுவின் மகனுமான நாரா தேவன்ஷின் பிறந்தநாளையொட்டி நாயுடுவின் குடும்பம் thirumalai திருப்பதியில் அவரது பெயரில் உணவு வழங்கினாங்க. அப்போது அவர்கள் வந்து 38 லட்சம் ரூபாய் செலுத்தி நன்கொடை அளித்ததாக வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணாங்க. இதுதான் வந்து இப்போ இருக்க வந்துட்டு கரண்ட்டாக இருக்க ஒரு நாளைக்கு திருப்பதியில் உணவு வழங்குறதுக்கான அமௌண்ட்டு. உங்கள்கிட்ட வந்து 38 லட்சம் ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்களும் அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக திருப்பதிக்கு போயிட்டு அங்கே இருக்க கவுண்டரில் நீங்கள் பணம் கட்டிட்டு அவங்க சொல்கிற டேட்டில் நீங்கள் வந்துட்டு அன்னதானத்தை வந்துட்டு மக்களுக்கு வந்து இலவசமாக வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.